வணக்கம். பொறாமைக்காரர்களால் தொல்லையா? வீட்டிலோ பணியிடத்திலோ தொழிலிலோ உறவிலோ நாம் அறிந்தோ அறியாமலோ பொறாமைக்காரர்கள் முளைத்து விடுகின்றனர். காலப்போக்கில் இவர்கள் எதிரிகளாக கூட மாறிவிடுகின்றனர். நான் யாருக்கும் ஒரு கெடுதலும் நினைக்கல, ஏன் எனக்கு மட்டும் எதிரிகள் முளைக்கிறார்கள் என்று சொல்லி வருத்தப்படுபவர்கள் ஏராளம். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க சக்கரத்தாழ்வார் யோக நரசிம்மர் வழிபாடு உகந்தது. சனிக்கிழமைகளில் பனிரெண்டு முறை சக்கரத்தாழ்வார் சந்நிதியை வலம் வந்து வணங்கலாம். துளசி மாலை சாத்தி கல்கண்டு பிரசாதத்தை நிவேதனம் செய்து பக்தர்களுக்கு கொடுங்கள். யோக நரசிம்மர் படத்தை கிழக்கு முகமாக வைத்து மாலையில் தீபமேற்றுங்கள். யோக நரசிம்மம் சரணம் பிரபத்யே என்று நூற்றி எட்டு முறை உள்ளமுருக சொல்லுங்கள். பொறாமைக்காரர்களின் துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவீர்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.